மல்லி சீரியல்ல நம்ம மல்லி வந்து அவங்களோட ப்ராஜெக்டை பற்றி எல்லாத்துக்கும் தெளிவுபடுத்த போகிறாங்க. என்னோட ப்ராஜெக்ட் இதுதான், என்னோட பிளான் இதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல போகிறாங்க. அப்போ பார்த்து என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம மல்லிக்கு இங்கிலீஷ் தெரியாத விஷயத்த வந்து நம்ம நாகுவும் நம்ம ரஜிதாவும் சேர்ந்து இன்னொரு பொண்ணுகிட்ட சொல்லியிருப்பாங்க. அந்த பொண்ணு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எல்லாரும் முன்னாலே நம்ம மல்லியை வந்து அவமானப்படுத்துறாங்க. என்ன நீ டென்த்து தான் முடிச்சிருக்கியா, உனக்கு இங்கிலீஷே தெரியாதா, நீ என்ன டீச் பண்ண போற, நீ சொல்றது என்ன நாங்கள் கேட்கறது, உன்னோட ப்ராஜெக்ட் எந்த லட்சணத்துல இருக்க போகுது அப்படிங்கிறது நீ படித்த படிப்புலேயே உன்னோட லட்சணம் தெரிஞ்சிடும், உன்னோட ப்ராஜெக்ட் எப்படியும் நல்லா இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. எதுக்கு அப்படின்னா, நம்ம மல்லிகை வந்து இங்கிலீஷ் தெரியாது அப்படிங்கிறக்காண்டி தான் அப்படி நக்கல் பண்ணி சிரிக்கிறாங்க. ஆனால் நம்ம மல்லி மனசுக்குள்ள என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம நல்லபடியாக டீச் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே தன்னம்பிக்கை வளர்த்துக்கிட்டு அவங்க எழுதி வச்சிருந்தாங்களே, நம்ம விஜய் எழுதி கொடுத்தாங்க இல்லையா, அந்த பேப்பரை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தான் நம்ம மல்லி எழுதுனதே கிடையாது. இன்னும் நம்ம மல்லி வந்து யோசிக்கிறாங்க, ஐயோ இது நம்மளோட பிளானே கிடையாது, யாரோ வேற பேப்பரை மாற்றி வச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி ஐயோ எப்படி இந்த ப்ராஜெக்டை பற்றி எல்லாரும் முன்னாலும் பேச போறோம் தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு திணறிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம விஜய் வந்து கீழே உட்காந்துட்டு மல்லி பேசு மல்லி பேசு பேசு மல்லி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். நம்ம மல்லியோட நிலைமையிலேருந்து நம்ம விஜய் யோசிக்கவே இல்லை. என்ன மல்லிக்கு என்ன பிரச்சனை, மல்லி என்ன எதுக்கு பேப்பரே உத்து பார்த்துட்டு இருக்கா அப்படிங்கிற விஷயத்த நம்ம விஜய் வந்து நோட் பண்ணாம இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம்னா அந்த ரஞ்சிதாவும் நாகவும் சிரிச்சு சந்தோஷமா இருக்காங்க. எல்லாரும் முன்னால மல்லி அவமானப்பட போறா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சிரிச்சு சந்தோஷமா இருக்கிறாங்க. ஆனா நம்ம மல்லிக்கு வந்து இங்கிலீஷ் தான் தெரியாது, ஆனா தமிழ்ல அழகா நம்ம மல்லி பேசுவாங்க. அது மட்டும் இல்லாம ஒருத்தருக்கு புரியிற விதத்துல எப்படி பேசணும் அப்படிங்கிற விஷயம் நம்ம மல்லிக்கு நல்லாவே தெரியும். கண்டிப்பா நம்ம மல்லி வந்து அவங்களோட ப்ராஜெக்டை பத்தி எல்லாருக்கும் அழகா தெளிவுபடுத்துவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நம்ம மல்லியோட பிளான் தான் சூப்பரா இருக்கு, அவங்களோட ப்ராஜெக்ட் தான் சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம மல்லியோட ப்ராஜெக்ட் தான் ஓகே பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.